Hello friends, welcome to our channel. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஹலீம் செய்ய சொன்னாங்க. நான் வந்து இன்னைக்கு சிக்கன் ஹலீம் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேனில் பட்டை, ஏலக்காய், லவங்கம், ஜீரகம், மிளகு, கடலப்பருப்பு, உளுந்து இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். கொஞ்சம் வறுந்தோடனே ஒரு ஆறு பாதாம், மைசூர் பருப்பு, சிறு பருப்பு, பார்லி அரிசி சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சு நொய் அரிசியும் சேர்த்து நம்ம வறுத்து விட்டுடலாம். இது நல்லா வறுந்து வரணும். இது நல்லா வறுந்துருச்சு. இப்போ வந்து கோதுமை ரவை ஒரு கப் அளவில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாலு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வறுந்தோடனே கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடயே ஒரு பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு லெக் பீஸையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் எலும்பு சேர்க்கக்கூடாது, ஆனாலும் ஒரே ஒரு எலும்பு மட்டும் சேர்த்துருக்கேன். அதில் இருக்கக்கூடிய எசன்ஸ் வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால தான். அதுக்கப்புறமா அந்த எலும்பை நம்ம தனியாக எடுத்துடலாம். நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து சேல் பண்ணுறோங்க. இந்த ஆயில் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நல்லா மூவ் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் வாங்கிட்டு நல்லா கமெண்ட் சொல்றாங்க, நல்லா இருக்குதுன்னு சொல்றாங்க. உங்களுக்கும் ஹேர்ல நிறைய ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த ஆயிலை வாங்கி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்க எல்லா ஹேர் ப்ராப்ளமுக்கும் இந்த ஆயில் வந்து நல்ல ஒரு சொல்யூஷனா இருக்கும். இந்த ஆயில் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க WhatsApp நம்பருக்கு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்க அந்த இன்கிரீடியன்ட்லாம் உள்ள சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு சொம்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நூறு எம்எல் அளவுல தயிர் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடும்போது சிக்கன் நல்லா சாஃப்ட் ஆகும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு சொம்பு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாக மூணு செம்பு அளவில் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுவே பார்த்தீங்கன்னா சிக்கன் வேகிறதுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி கரெக்டாக இருக்கும். இதை கலந்து விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வந்து எட்டு விசில் விட்டுருக்கேங்க. ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்க, ரொம்ப அருமையாக வந்திருக்குது. இப்போ அந்த லெக் பீஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்து அதில் இருக்கக்கூடிய கறியை மட்டும் எடுத்துட்டு அந்த எலும்பை தூக்கி போட்டுடலாம். இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஐம்பது எம்எல் வந்து பால் சேர்த்துடலாம். நான் பச்சை பால் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நீங்கள் ஒரு ஸ்மாச்சர் வச்சு நல்லா ஸ்மாட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஸ்மாச்சர் இல்லாதனால நான் பூரி கட்டையை வச்சு ஸ்மாட்ச் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துருக்கேன். இது கூட புதினா இருந்துச்சுன்னா அது கூட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா சிக்கன் ஹலீம் இது மாதிரி தான் இருக்கும். அப்படியே ஒரு பிளேட்ல எடுத்து சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்ற ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க friends. Thank you thank you for வாட்சிங்.